இயேசுவே, எங்கள் இந்திய தேசத்தை ரட்சியுங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்தில் இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட்டு நீங்கள் தான் உண்மையான தெய்வம்னு ஏற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு மக்களோட வாழ்க்கையிலும் சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்கப்பா, அமைதியை கொடுங்க ஆண்டவரே. அநேக மக்கள் பாவத்தில் விழுந்து கிடக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு தங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பி எல்லாரும் பரிசுத்தமாக மாறி உங்கள் பிள்ளைகளாக மாறணும். என் கூட வேலை செய்கிற அசோகரனை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. அவருக்கு ஒரு நல்ல வேலையை கொடுங்க ஏசப்பா. என்னை போல் எத்தனையோ பேர் படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்கப்பா. அப்படி கஷ்டப்படுற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல வேலையை தாங்கப்பா. ஜெபத்தை கேட்டபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எஸ்தர், நான் இன்டர்வியூ கிளம்புறேன். அப்படியே வேலைக்கு போயிட்டு ஈவினிங் லேட்டாக தான் வருவேன்.
சரிண்ணே, இட்லி அவிச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடு மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுண்ணா. என்னண்ணா அப்படி பார்க்குற?
இல்லைம்மா, இந்த வேலை மட்டும் கிடைச்சிச்சுன்னா உன்னை கஷ்டப்படுத்த தேவையில்லை.
அண்ணே, அப்பா அம்மா இல்லாமல் என்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக நான் வேலைக்கு போகிறேண்ணே. இதில் என்னென்ன எனக்கு கஷ்டம் இருக்குது? சரிண்ணே, நான் கிளம்புறேண்ணே.
சரிம்மா, பார்த்து போ.
இப்போ உனக்கு வேலை கொடுத்தாச்சு. முதல்ல என்ன செய்வ?
நன்றி சொல்லுவேன் சார்.
யாருக்கு?
இயேசுவுக்கு சார்.
வேலை கொடுக்கறது நான். நன்றி இயேசுவுக்கா?
கொடுக்கறது நீங்களா இருந்தாலும் உங்களை கொடுக்க வச்சது இயேசுதான்.
கொடுக்கலனா அதுவும் இயேசுவுக்கு தானா?
ஆமாம் சார்.
அப்போ உனக்கு வேலை இல்லை. என்ன பார்க்குற? நீ சொன்ன இயேசுதான் வேலை தரவானான்னு சொன்னார். இயேசு எங்க வேலை தருவாரோ அங்க தருவார். போ.
நீ எல்லாம் எதுக்குடா இன்டர்வியூ போகிற? உனக்கெல்லாம் ஒருத்தனும் வேலை தர மாட்டான். ஆமாம், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அங்கேயும் போய் இயேசு பேர் சொல்லியிருந்தா எவன்டா உனக்கு வேலை தருவான்?
நான் கேட்ட கேள்வி தானே பதில் சொன்னேன்.
அவங்க விரும்புகிற மாதிரி பதில் சொல்லணும்.
அவங்க விரும்புகிற மாதிரி பதில் சொல்கிறத விட ஆண்டவர் விரும்புகிற மாதிரி பதில் சொல்லணும்.
அப்போ போய் அந்த மொட்டை பாறை மேலே நின்றுட்டு ஏசு ஏசுன்னு கத்து, அவர் உனக்கு வேலை தருவார். ஆனவனா ஒரு நோட்டில் ஏதாவது எழுதி வச்சு போயிடுவ. என் பேரையும் எழுதி வச்சிருப்பியே.
என் பேக், என் பேக், என் பேக்.
எஸ்தர், நான் ப்ரே பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே. அப்புறம் அண்ணே, என் ஃப்ரெண்டு சரண்யாவுக்கு அடுத்த மாதம் கல்யாணம்ண்ணே, அவளுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கண்ணே.
சரிம்மா, கண்டிப்பாக பண்ணுறேன்.
என்னண்ணே யோசிக்கிற?
உன் எதிர்காலத்தை நினச்சிதாம்மா யோசிக்கிறேன்.
சே, என்னை பற்றிலாம் கவலைப்படாதண்ணே, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாருண்ணே.
என்ன இது?
ஜெப குறிப்பு எழுதுகிற நோட்டு தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேண்ணே, இதில் எழுத வச்சுக்கண்ணே. இது இந்த வருஷத்தோட டைரி.
என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
காலம் முழுக்க இப்படியே காரை கழுவி ஓட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? என் தலையெழுத்து, நான் இந்த இடத்துல இருந்து கஷ்டப்படுறேன், நீ எதுக்குடா கஷ்டப்படணும்?
உங்களுக்கும் நல்ல வேலை ஏசப்பா தருவாருண்ணே.
உனக்கே நல்ல வேலை இல்லை, நீ எல்லார்ட்டும் போய் இயேசு நல்ல வேலை தருவார் நல்ல வேலை தருவாருன்னு சொல்லியிருக்க.
நிச்சயமா தருவாருண்ணே.
சும்மா சொன்னதே சொல்லாத. நீ நம்புறல, முதல்ல உனக்கு தரட்டும். இப்ப இங்க எனக்கு வேணாம், இயேசு பேரை சொல்ற உனக்கு ஒரு வேலை தர முடியுமா அவரால்?
முடியுண்ணே.
தரலனா
நிச்சயமா தருவாருண்ணே.
1 மணி நேரம் டைம், இங்க அதுக்குள்ள தர சொல்லு பார்க்கலாம். வேணும்னா அந்த மொட்டை பாறைக்கு போய் வேண்டிட்டு வா. நீ முட்டி போட்டு வேணும்னாலும் சரி, நீ முட்டி முட்டி வேணும்னாலும் சரி, ஒன்றும் நடக்க போறதில்லை.
இங்கே ஜேம்ஸ் யாரு?
நான் தான் சார் ஜேம்ஸ். சொல்லுங்க சார்.
உங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். இங்கே வேலை செய்கிறீங்கன்னு சொன்னாங்க, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
சொல்லுங்க சார், என்ன விஷயம் சார்?
இந்த நோட்டு உங்களுடையதா?
காலையில் ப்ரேயர் முடிச்சுட்டு ரோட்டை நடந்து வந்துட்டு இருந்தேன் சார். திடீர்னு என் பேக்கோட சேர்த்து இந்த நோட்டையும் ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ அப்படியா? காலையில் நான் வாக்கிங் போயிருந்தேன், அப்போ இந்த நோட்டு கீழே கிடந்தது.
சொல்லுங்கள் சார். நீங்கள்?
நான் தான் city groups of company owner. எதுக்குப்பா அந்த நோட்டில் என் கம்பெனி நல்லா இருக்கணும், என் ஸ்டாஃப் நல்லா இருக்கணும்னு எழுதி வச்சிருக்க?
இல்லை சார், எனக்கு இன்னும் சரியான வேலை கிடைக்கல. அதனால தான் நான் அந்த கம்பெனிக்கு போனாலும் அந்த கம்பெனி வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி சார், அந்த கம்பெனி நல்லா இருக்கணும், அந்த கம்பெனி வேலை செய்கிற ஸ்டாஃப்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எப்பவுமே வேண்டிப்பேன் சார். ஏன்னா உங்கள் கம்பெனி நல்லா இருந்தால் அதில் இருக்க ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வாதமாக இருப்பாங்கல்ல, அதுக்காக தான் சார் நான் வேண்டிப்பேன்.
போன வாரம் இன்டர்வியூக்கு வந்தார். நான் தான் வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டேன் சார்.
முன்னெல்லாம் என் கம்பெனி மேனேஜர்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கையா. வேலை கொடுக்காத கம்பெனிக்காக இவ்வளவு ஜெபிக்கிறியே, ஒரு வேலை வேலை கொடுத்துட்டா என்ன பாக்குறீங்க? எந்த கம்பெனியில உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்களோ அதே கம்பெனிக்கு நான் உங்களை சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசரா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹாப்பி தானே?
Thank you so much sir.
நீ எந்த இடத்துல இயேசுவை உயர்த்தினியோ அதே இடத்துல அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிச்சிட்டார்.
இப்போ சொல்லுங்கள் சார், நான் யாருக்கு நன்றி சொல்லணும்?
உண்மையாவே அந்த இயேசுவுக்கு தான்ப்பா நீ நன்றி சொல்லணும்.
ஜேம்ஸு, நான் கூட ஏதோ நினைச்சேன்டா, ஜபத்தை கேட்குற உங்க ஆண்டவர். இல்லை இல்லை, நம்ம ஆண்டவர் உண்மையிலே கிரேட்டரா.
உன் வீட்டிற்கு நான் வந்திடுவேன், உன்னை ஆசீர்வதித்திடுவேன். உன் வீட்டிற்கு நான் வந்திடுவேன், உன்னை ஆசீர்வதித்திடுவேன்.